அண்ணா சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். சவுந்தரபாண்டிக்கு காதுக்குள்ளேயே ட்ரெயின் போகிற மாதிரி குயின்னு கேட்டுட்டு இருக்கு. ரெண்டு காதையும் அடைச்சு பிடிச்சி நின்று என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. ஊர்க்காரங்க எல்லாரும் சண்முகத்தை இழுத்து பிடிச்சி, சண்முகம் நடந்ததெல்லாம் நாங்களும் பார்த்துட்டு தானே இருக்கோம், நீ சண்டை போடாத, வாப்பா வந்து நில்லுவா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. பாத்தீங்களா, நீங்கெல்லாம் இருக்கும்போதே அவ எவ்வளவு ஒரு மோசமா பேசிட்டு இருக்கான்னு இப்ப தெரியுதா, அவ எவ்வளவு ஒரு கேடு கெட்ட நாயின்னு. சண்முகம் நீ சொல்றதெல்லாம் சரிதான், இம்புட்டு பேர் இருக்கும்போது ஒரு பொம்பளை பிள்ளைய அசிங்கமா பேசி கையை பிடிச்சி இழுக்கிறானேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாய்யா அவன் ஏன் பொண்டாட்டி இப்படித்தான் செய்வேன்னு சொல்றாங்க வெங்கடேஷ்.
நான்
இந்த பக்கமா சவுந்தரபாண்டிக்கு அப்பாடா இப்பதான் காது நல்லா கேக்குது, காது மட்டும் கேட்காம இருந்தா எம்பிட்டு நல்லா இருக்கும், சரி நம்ம அடுத்த திட்டத்தை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஃபோன் எடுக்கிறாங்க. சவுந்தரபாண்டி டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி இந்த ஊர் பிரசிடென்ட்டுங்கிற பேர்ல அந்த சண்முகம் வெறும்பை இருக்கானே அவ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து பிடிச்சி அவனை தம்சம் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா, போலீஸ் படையோட சீக்கிரம் வாங்க ஐயா, இல்லைன்னா ஊர்க்காரங்க எல்லாத்தையும் அவன் அந்த வெறும்பையை தம்சம் பண்ணிடுவாங்க ஐயா, சீக்கிரம் வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிடுறாங்க சவுந்தரபாண்டி. ஊர்க்காரங்க எல்லாரும் பஞ்சாயத்துல ஒரு தீர்ப்பு கொண்டு வராங்க. இங்க பாரு ரத்தனா, இனிமே நீ அவங்க கூட வாழணுங்கிற அவசியம் இல்லை, அவன் கட்டின தாலி உன் கழுத்துல கிடக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவனோட அயோக்கியத்தனத்தை ஊர்க்காரங்க எல்லாரும் பார்த்துட்டோம். ரத்னா அந்த தாலியை அறுத்து வீசு, அறுத்த தாலியை வெத்தலையில் கூட வைக்க வேண்டாம், அவன் மூஞ்சிலேயே விட்டேரி, வெத்தலையை ரெண்டா கிள்ளி போட்டுட்டு நீ திரும்பி கூட பார்க்க வேண்டாம், அப்படியே போய்கிட்டு இருங்கிறாங்க. ஏ அறுத்து வீசிடி அந்த தாலியங்கிறாங்க பரணி. என்னல பாக்குற, அறுத்து வீசு அண்ணன் நான் இருக்கேங்கிறாங்க சண்முகம். இன்னும் என்னடி பார்த்துட்டு இருக்க, அந்த தாலியை அறுத்து வீசுங்கிறாங்க பாக்கியம். எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமா அறுத்து வீசலான்னு தாலியை எடுக்கிறாங்க. கரெக்டா போலீஸ் ஜீப் வருது. போலீஸ் எல்லாரும் இறங்குறத பார்த்துட்டு இருந்த ரத்னா கழுத்துலயே போட்டுக்கிறாங்க.
தாலியை
அங்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்ததும் முத்துப்பாண்டியை கேட்கறாங்க, என்ன சார் நீங்க இந்த காலத்துல போய் நீங்களே இப்படி பஞ்சாயத்துல வந்து நிக்கலாமா, நீங்களே இந்த மாதிரி இடத்துல வந்து நிற்கலாமாங்கிறாங்க. இதெல்லாம் வேற ஒரு சம்பவம், முதல்ல இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு விடுங்கன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. இல்லை சார் அதெல்லாம் முடியாது, இதெல்லாம் சட்டப்படி தப்பு, டிஎஸ்பி உத்தரவு, முதல்ல எதுவாக இருந்தாலும் சரி ஸ்டேஷனில் வச்சு பேசிக்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க இன்ஸ்பெக்டர். அங்கே வெங்கடேஷ் ஓடி வந்து, சார் இவன் என் பொண்டாட்டி சார், எல்லாருமே மிரட்டி இப்போ என் வீட்டுக்காரர்கிட்ட இருந்து தாலி அத்து வீச சொல்லி எல்லாரும் மிரட்டிட்டு இருக்காங்க சார், என்னை எல்லாருமே மிரட்டி பஞ்சாயத்தில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க, என் வீட்டுக்காரிக்கு என் கூட தான் சார் சேர்ந்து வாழ ஆசை, என்ன சார் இது இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கவும் முத்துப்பாண்டி, இல்லை சார் இவன் பொய் பேசி நடிக்கிறாங்கிறாங்க. இல்லை சார் என் பொண்டாட்டி கூட நான் சேர்ந்து வாழத்தான் ஆசைப்படுறேன், தயவு செய்து எங்களை சேர்த்து வைங்கன்னு கெஞ்சுறாங்க வெங்கடேஷ். எங்க பாவமா இருக்குதால இந்த வாத்தியை பார்த்தா, இவன் சொல்றதெல்லாம் உண்மைதானுங்கிறாங்க சந்திரபாண்டி. இதை பாருங்க, இந்த பையன் நல்லவன் கிடையாது, இவன் 2 தடவை ஜெயிலுக்கு போய்க்கு வந்திருக்கான், இவன் பேர்ல அட்டம் கேஸ் இருக்கு, மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. இன்ஸ்பெக்டர் அந்த பக்கம் பார்த்துட்டு, ஓ அப்படியா, இவன் யார் கடத்தினான்னு கேட்கும்போது இங்க நிக்கிறாளே ரத்னா, இவன் ஒய்ஃப், இந்த பொண்ணை கடத்தின கேஸ் கட்டின பொண்டாட்டியே கடத்தின அயோக்கியம் இவன், இந்த பொண்ணு இவங்க கூட வாழணுமா வேண்டாமான்னு இவங்க கிட்டே கேளு, இவங்களே உண்மையை சொல்லுவாங்கல்லங்கிறாங்க முத்துப்பாண்டி.
ஆமா
ரத்னா இவங்க முன்னாடியே நீ தைரியமா சொல்லு, என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அதை சொல்லுங்கிறாங்க பரணி. சார் இவன் எனக்கு தாலி கட்டினவன் தான், இவன் கூட வாழ எனக்கு இஷ்டமே இல்லை, நான் மட்டும் இல்லை எந்த பொண்ணா இருந்தாலும் இவன் கூட வாழ முடியாது, இப்பதான் இத்தனை பேர் முன்னாடியும் என்னை அசிங்கமா பேசி கையை பிடிச்சி இழுத்தான், இதை பாருங்க சார் இது உண்மையிலுமே சீரியஸான கேஸ், தயவு செய்து நீங்க இதில் தலையிடாதீங்கிறாங்க முத்துப்பாண்டி. சார் டிஎஸ்பியோட ஆர்டர், இந்த பஞ்சாயத்தெல்லாம் நடக்க நான் விட மாட்டேங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சார் பஞ்சாயத்திலே தீர்ப்பு சொல்லிட்டாங்க, நான் தாலி அறுக்க வேண்டியதான் பாக்கிங்கிறாங்க ரத்னா. இல்லம்மா இதெல்லாம் ரொம்ப தப்பு, எதுவாக இருந்தாலும் கோர்ட்ல லீகலா பாத்துக்கோங்க, தாலி பஞ்சாயத்துல வச்செல்லாம் அறுக்கிறது ரொம்ப தப்புமாங்கிறாங்க. பாண்டி என்னல சொல்றாரு இந்த இன்ஸ்பெக்டர், கட்டின பொண்டாட்டி இவங்க கூட வாழ முடியலன்னு சொல்லி தாலி அறுத்து வீசுறேங்கிறாரு. இது தப்புன்னு சொல்றாரு இன்ஸ்பெக்டர். என்ன உன்னோட ஸ்டேஷன்ல உனக்கு செல்வாக்கு எதுவுமே கிடையாதா, நீ நின்று வேடிக்கை பாக்குறியங்கிறாங்க சண்முகம். ஐயோ மச்சான் இரு நான் பேசுறேன். வெறும் வயல இது என்னோட செல்வாக்கு, உன்னால எல்லாம் இதை மீறி எதுவும் செய்ய முடியாதுன்னு சவுந்தரபாண்டி குரல் கொடுக்குறாங்க.
ஓஹோ
இதெல்லாம் உங்க வேலை தானான்னு பரணி கேட்கும்போது ஆமா சட்டத்துக்கு எதிராக ஒன்று நடக்குதுன்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா?
இதை
பாருங்க இன்ஸ்பெக்டர், இது எங்க வீட்டு பிரச்சனை, இதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போய் உங்க வேலையை பாருங்கன்னு சொல்றாங்க சண்முகம்.
இதை
பாருங்க பிரசிடண்ட், இது டிஎஸ்பியோட உத்தரவு, இந்த பஞ்சாயத்து இதுக்கு மேல நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்கங்கிறாங்க இன்ஸ்பெக்டர்.
நான்
சொல்லிக்கிட்டே இருக்கனால பஞ்சாயத்துல இருந்து எல்லாரும் கலைஞ்சு போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க இன்ஸ்பெக்டர். சார் ஒரே ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிறாங்க பரணி. என்ன சார் ஒரு நிமிஷம் கூட டைம் கொடுக்க மாட்டீங்களான்னு பரணி கேட்கும்போது ஒரு நிமிஷம் கூட இந்த பஞ்சாயத்துக்கு நான் டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். என்னடா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கேன்னு கேட்குறாங்க சண்முகம். நீ கொஞ்சம் அமைதியாயிரு, நான் பேசிக்கிறேங்கிறாங்க பரணி. சார் ஒரு பொண்ணு தாலி எந்த நேரம் கழுத்தில் போட்டுட்டு இருக்கணும்னு எந்த சட்டம் கிடையாதுல்ல, கட்டின புருஷன் தானே தாலியை கட்டியிருக்கான், இப்போ அந்த தாலி அவ கழுத்தில் இருக்க அவளுக்கு பிடிக்கல, அவ எல்லாரும் முன்னாடியும் அதை அத்து வீசணும்னு நினைக்கிறாங்கிறாங்க பரணி. ஆமா சார், இனிமே இந்த தாலி என் கழுத்துல எனக்கு வேண்டவே வேண்டாங்கிறாங்க ரத்னா.
பாத்தீங்களா
சார் தாலியை அறுத்து வீசுற உரிமை அது அவளோட உரிமை, இதை நீங்க தடுத்தீங்கன்னா தனி உரிமையில நீங்க தலையிடுறதா அர்த்தம். அதுக்காகவே இவர் பேர்ல கேஸை போட்டு நானே இவரை கோர்ட்ல கூட்டிட்டு வந்து கேள்வி கேட்பேங்கிறாங்க பரணி.
எல்லாம்
முடிவு பண்ணியாச்சு. இங்க நிக்கிறாரு இன்ஸ்பெக்டர், இவர் சாட்சியா நீ அந்த தாலியை அறுத்து வீசிட்டு ரத்னாங்கிறாங்க பரணி. டேய் ரத்னா, அந்த தாலியை கழட்டி அந்த கேடு கட்டுமா மூஞ்சியில வீசி எறியுங்கிறாங்க சண்முகம்.
ஏத்தா
ரத்னா என்ன யோசிக்கிற, அறுத்து வீசு அவ மூஞ்சிலேயே விட்டெறிங்கிறாங்க வைகுண்டம். ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனா, அடுத்தவங்க கூட கட்டின பொண்டாட்டியை சேர்த்து வச்சு பேசுறியே, கள்ள தொடர்பு இருக்குன்னு கதை கட்டி விட்டியே, உன்ன மாதிரி கேடு கெட்டவங்களோட எந்த பொண்ணு வாழ முடியாதுடா. அட தூ கேடு கெட்டவனே மானம் கெட்டவனேன்னு எச்சிய காரி துப்புறாங்க ரத்னா.
வெங்கடேஷ்
அப்படியே கேவலப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. சண்முகம் கை தட்டி சிரிக்கிறாரு. முத்துப்பாண்டி பாக்கியம் எல்லாருமே கை தட்டுறாங்க. சப்பாஸ்ல ரத்னா, டேய் இதுக்கப்புறமா நீ என் தங்கச்சி எங்கேயாவது பார்த்து தொல்லை கொடுக்கணும்னு நினைச்சா அப்புறம் என்ன நடக்கும்னு உனக்கே தெரியுங்கிறாங்க சண்முகம். வெட்டிக்கிளி கேட்குறாங்க, அதே மீறி என்னாவது நடந்துட்டா என்னென்ன பண்றதுங்கிறாங்க. 6 அடி உயரத்துல ஒரு அனாதை பணம் ஒன்று குப்பை தொட்டியில கிடக்குதுன்னு சமாசரம் கிடைக்கும். இன்ஸ்பெக்டர் முத்துப்பாண்டியை பார்த்து பாண்டி சார் டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு வர சொல்லி உத்தரவு, நீங்க கண்டிப்பா வந்தாகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாரும் கலைஞ்சு போறாங்க. சண்முக ரத்னாவை கூட்டிட்டு போறாங்க. வைகுண்டம் நீ எல்லாம் ஒரு மனுஷன் அடத்தும் அப்படின்னு சொல்லி துப்பிட்டு போறாங்க. சவுந்தரபாண்டி நினைக்கிறாங்க, ஐயோ என்னென்னமோ நினைச்சு வந்தோம், பெரிய ஆப்பு வாங்கினதுதான் மிச்சம், இந்த வாத்தி பயலுக்கு என்னதான் சொல்லி கொடுத்தாலும் இம்பிட்டு தான் திறமை போல இருக்கு. இல்லை சனியா அங்க வந்ததுக்கு நான் அப்பு வாங்கினதுதான் மிச்சம், சூடா இருக்குது முதல்ல கொடையை பிடிங்கிறாங்க. சனியன் கொடையை பிடிக்கிறாங்க. வாத்தி அறிவுள்ள வாத்தின்னு சொன்னதுக்கு இனிமே உன்னைய வாத்து வாத்துன்னு தான் கூப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க சவுந்தரபாண்டி.
வெங்கடேஷ்
பேயறிஞ்ச மாதிரி அப்படியே நிக்கிறாங்க. எஸ்கே வீரா ரெண்டு பேரும் கோயிலுக்கு வராங்க. வரும்போது வீராவுக்கு கால் தட்டி விடுது. ஏண்டி என்னைய பார்த்து வா வான்னு சொல்லிட்டு நீ இப்ப கால் தட்டி விட்டு நிக்கிறியே? ஆமாடி பார்த்து தான் வந்தேன், எப்படியோ என்னை தட்டி விட்டுருச்சு, ஆனா நல்ல வேளை ரத்தம் வரலைங்கிறாங்க வீரா.
ஏண்டி
வீரா இப்பதான் ரத்னக்கா வாழ்க்கையில நல்ல வழி கிடைச்சிருக்கு, இனிமே அவன் நிம்மதியா இருக்கணும்னு சாமி கும்பிட வந்திருக்கோம்.
ஆனா
இங்க வந்து பார்த்தா உனக்கு கால் தடுக்கி விட்டு சகனம் சரியில்லையேங்கிறாங்க எஸ்கே. ஏண்டி நான் தரையை பார்த்து நடந்து வராதனால தட்டி விட்டுருச்சு, அதுக்காக நீ சகனம் பாப்பியா?
சரி
விட்டுடி சாமிக்கு தீவம் போட்டு அக்கா பேர்ல அர்ச்சனை பண்ணலாங்கிறாங்க. அங்க ஐயர் வர்றாங்க. வாமா எஸ்கே வீரா ரெண்டு பேரும் சாமி கும்பிட வந்தீங்களாங்கிறாங்க. ஆமா அக்கா பேர்ல அர்ச்சனை பண்ண வந்தோங்கிறாங்க எஸ்கே.
எஸ்கே
வீரா ரெண்டு பேரும் போய் விளக்கு போட்டு வந்து திரும்பவும் ரத்னா பேர்ல அர்ச்சனை பண்றாங்க.
அர்ச்சனை நடந்துட்டு இருக்கும்போது வீரா திரும்பி பாக்குறாங்க. அவங்க ஏத்தி வச்ச விளக்கு அணைஞ்சு நிக்குது. அக்கா அங்க பாரு அப்படின்னு ரெண்டு பேரும் பார்த்து பதறி போய் நிக்கிறாங்க. கோயிலுக்கு வெளியில வெங்கடேஷோட அப்பா அம்மா ஆட்டோவில இருந்து இறங்கி வராங்க. டே வெங்கடேஷா இறங்கி வாடா, நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெங்கடேஷ் கையில தாலியை வச்சிருக்காங்க. வெங்கடேஷா அந்த பொண்ணே வேண்டான்னு சொல்லி தாலியை அறுத்து வீசிட்டு போயிட்டா. அந்த தாலியை நீ வச்சிருந்து என்ன செய்ய போற, வா உண்டியில போட்டுடலான்னு கூப்பிடுறாங்க. எங்க ஒரே பையன்னு செல்லமா பொத்தி பொத்தி வளர்த்தணுமே, இவன் வாழ்க்கையில என்னென்னமா நடந்து போச்சு, சரி போனது போகட்டும், வாடா தலைமுழுகிடலாம் வான்னு கூப்பிடுறாங்க. வெங்கடேஷா அந்த தாலியை உண்டியில போட்டுட்டு இனிமேலாவது வேற ஒரு நல்ல வாழ்க்கை வாழலான்னு வேண்டிக்கிட்டு போலாம் வான்னு கூப்பிடுறாங்க. இல்ல நான் வரமாட்டேன்னு கொண்டிருக்காரு வெங்கடேஷ். டேய் ஏண்டா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு வெங்கடேஷோட அம்மா கேட்கும்போது, எனத்தை கிழிச்சது உங்க சாமி, ஊர் மத்தியில நான் அசிங்கப்பட்டு தானே நின்னேன், அந்த சாமி நிலை என்ன பண்ணி கிழிக்க முடிஞ்சதுங்கிறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ் நீ சாமி இப்படியெல்லாம் பேசாத, ஏதோ முந்தைய பாவம் அதனால இப்படியெல்லாம் நடந்துருச்சு, நீ முதல்ல கோயிலுக்குள்ள வான்னு கூப்பிடுறாங்க. வாயா 10 நிமிஷம் தலையை சுத்தி கோயில் உண்டியில போட்டுட்டு போயிட்டே இருக்கலாங்கிறாங்க வெங்கடேஷோட அப்பா. சரின்னு வலுக்கட்டாயமா வெங்கடேஷ் இழுத்துக்கிட்டு உள்ள போறாங்க. கோயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறமா வெங்கடேஷோட அப்பாவும் அம்மாவும் டே சாமியை கும்பிட்டுக்கோங்கிறாங்க. இங்க பார், தேவையானதெல்லாம் எனக்கு சாமி எல்லாம் கொடுத்துருச்சு, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா கும்பிடுங்க, சாமி கும்பிடலாம் வான்னு கூப்பிட்டீங்க, நானும் வந்துட்டேன், சாமி கும்பிடு சாட்டையால் அடிச்சுக்கோன்னு சொன்னாவெல்லாம் இதெல்லாம் என்னால செய்ய முடியாதுங்கிறாங்க. வெங்கடேஷ் அந்த தாலியாவது பொறுமையா உண்டியில போட வேண்டாமாங்கிறாங்க. நீ பேசாம இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் ஒரு ஓரமா போய் தூண்கிட்ட கோர்றாங்க. சரி விடு, அவனுக்கும் சேர்த்து நாமளே சாமி கும்பிட்டு போலான்னு வெங்கடேஷோட அப்பாவும் அம்மாவும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வெங்கடேஷ் அங்க நடந்ததை நினைச்சு பாக்குறாங்க. ரத்னா மூஞ்சில காரி துப்புனதை நினைச்சு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு உட்காந்துருக்காங்க வெங்கடேஷ். எஸ்கியும் வீராவும் ஒரு இடத்துல உட்காந்து அப்பாடா இப்படி சாமியை நிம்மதியை கும்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, ரத்னாக்கா வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேன்னு மனசு கிடந்து தவிச்சதுங்கிறாங்க எஸ்கி. அந்த வெங்கடேஷு மனுஷனா அவன் கையை உடைச்சு அடுப்புல வைக்க அவனால விளங்கவே மாட்டான்னு வீரா சொல்லிட்டு இருக்காங்க. நாமளும் அந்த பஞ்சாயத்துக்கு போயிருந்தோம்னா ரத்னக்கா அந்த தாலியை கழட்டி அவன் மூஞ்சியில வீசினதையும் காரி துப்புனதையும் நாமளும் பார்த்துருக்கலாங்கிறாங்க வீரா. நாமளும் கூட போயிருந்தா அவனை கண்டபடி பேசி திட்டி தீர்த்திருக்கலாம். பேசி தீர்க்கிறதா, நானா இருந்தா காலில் கிடக்கிற செருப்படுத்து 4 அடி அடிச்சிருப்பேங்கிறாங்க வீரா. ஏ வீரா அதெல்லாம் அவனுக்கு உரைக்கும்னு நினைக்கிறியாங்கிறாங்க. ஆமாமா, மானம் உள்ளவனா இருந்திருந்தா அக்கா அவனை வேண்டா பிடிக்கலன்னு சொன்ன போதே மானம் உள்ளவனா இருந்தா ரோஸ்டோட பயிர் பண்ணலைங்கிறாங்க வீரா. அசிங்கம் முடிச்சுவன், வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லை அவனுக்கு. ஒரு நாள் என் கையில சிக்குவான், விளக்குமாத்த எடுத்து நல்லா அடிச்சு சாணியில முக்கி ஓட விடலைன்னா பாரு, என் பேர் வீரா இல்லை, சரி தேங்காய் கூட அப்படின்னு எஸ்கேயும் வீராவும் தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமா வெங்கடேஷ் இதை காதுல கேட்டது எழுந்திருச்சு நிக்கிறாங்க. அப்ப வெங்கடேஷோட அப்பாவும் அம்மாவும் வந்து வெங்கடேஷா இதோட உன்னை பிடிச்ச கிரகமெல்லாம் நீங்கிருச்சுடா, இந்த திருநீர் வச்சுக்கோன்னு திருநீர் வச்சு விடுறாங்க. வாடா வீட்டுக்கு போலாம் வா அப்படின்னு ஆட்டோ வரைக்கும் கூட்டிட்டு வர்றாங்க. நான் மறுபடியும் உள்ள போகணுங்கிறாங்க. அங்க எதுக்குடா போறேன்னு கேட்கும்போது, ஏன் நீங்க யாரும் அவளை பார்க்கலையா, ரத்னாவோட தங்கச்சி வீராவும் எஸ்கே உள்ளதா இருக்காள், வீரா என்ன விளக்கு மாத்தால அடிச்சு ஓட விட்டு விரட்டுறேன்னு சொல்றா, அவ கோயிலுக்குள்ள தானே இருக்கா, அந்த கோயிலுக்குள்ள வச்சே நான் என் கையில வச்சிருக்கிற இந்த தாலி அவ கழுத்துல கட்டுறேங்கிறாங்க வெங்கடேஷ்.
அந்த டே
மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணாதடான்னு கெஞ்சுறாங்க.
டே
வெங்கடேஷா விட்டுடா, பட்டதெல்லாம் போதும், இதுக்கு மேலேயும் நீ எதுவும் செய்யாதீங்கிறாங்க.
அட
என்னம்மா நீ என்னை அந்த அளவுக்கு அசிங்கமா பேசுறாளுக, இந்த தாலியை நான் வீரா கழுத்துல கட்டி அவன் குடும்பத்தையே சுத்த விடல, என் பேர் வெங்கடேஷ் இல்லைங்கிறாங்க. அம்மா சொல்றேன் கேளுடா, வீட்டுக்கு போயிடலாம் வா வான்னு கெஞ்சுறாங்க. அட விடுமா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் திரும்பவும் கோயிலுக்குள்ள வராங்க.
எஸ்கே.
வீரா ரெண்டு பேரும் எதிர வந்துட்டு இருக்காங்க. வீரா கழுத்துல தாலி கட்டுறதுக்காக வெங்கடேஷ் அந்த தாலியை எடுக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.